நாட்டு பசும்பால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இரண்டு பொடிகளை வச்சு செய்யக்கூடிய மருத்துவ குறிப்பு தான். ஆனால் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப வீரியத்தை தரக்கூடியது. விரைப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. அந்தளவுக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்த பொடிகள் தான். அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு பசும்பால் எடுத்துருக்கிறோம். நாட்டு பசும்பால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்காங்க, வேற எதுவும் வேண்டாம். அதுக்கப்புறம் பூனைக்காளி விதைப்பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்தால் போதும். ஏன்னா இது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் அமுக்குறாங்கிழங்கு பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. அமுக்குறாங்கிழங்கு பொடியும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. கண்டிப்பாக இந்த இரண்டு பொடிகளுமே மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த பொடிகளை பொறுத்த வரைக்கும் பசும் பாலில் கலந்து நீங்கள் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா தேனில் கலந்து சாப்பிட்லாம். இரண்டுமே நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கும். இப்படி இந்த இரண்டு பொடிகளையும் கொதிக்க வச்சு சாப்பிட்றதுனால நம்ம வாத நோய்கள் முழுமையாக சரியாகும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காதுங்க. மெயினாக இந்த மருத்துவ குறிப்பு பார்த்தீங்கன்னா நரம்புகளை பலமாக்கக்கூடியது. நரம்புகள் பலமாக இருந்தாலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் நல்ல இளமையோடும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் உடல் களைச்சி போகாது. அந்த அளவுக்கு நரம்புகள் பலம் என்பது அதிகமாக இருந்தாலே எல்லா வியாதிகளும் சரியாகும். 31 பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் தம்ப்நெயில் அல்லதுங்கிறாரு, thank you. நம்ம வந்து ஒரு நம்ம வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி வைக்கிறேன் தம்ப்நெயிலு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ நார்மல் வீடியோ 2 நாளாக போட்டேன். வியூஸ் என்பது போவே இல்லை, அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. ஏன்னா தம்ப்நெயில் அந்த மாதிரி வைக்கும்போது ஒரு ஒரு உணர்ச்சி வசமாக பார்க்குறாங்க, அதனால தான் அந்த மாதிரி தம்ப்நெயில் வைக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆனால் மருத்துவ குணங்கள் எல்லாம் பேசிக்கான மருத்துவ குணங்கள் தான். ஆனால் உண்மையான மருத்துவ குணங்கள் எதுவுமே நானாக கற்பனையாக சொல்லலை. கண்டிப்பாக சித்தர்கள் குறிப்பேட்டில் எழுதி இருக்கிறத தான் அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி செய்முறையாக நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம மனச்சோர்வு என்பது இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா உடல் சோர்வை முழுமையாக சரியாக்கும், மனதும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த அமுக்குறாங்கிழங்கு பொடியும் இந்த பூனைக்காளி விதை பொடியும் ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. நல்லதை செய்யக்கூடியது. மேலும் தூக்கமின்மை பிரச்சனையால் அவஸ்தைப்படுறீங்களும் இந்த பாலை டெய்லி நைட்டில் குடிங்க.
Thank you thank you அண்ணா. ரொம்ப ரொம்ப முயற்சிக்கு நன்றி, வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. Thank you ரொம்ப ரொம்ப. லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுற அளவுக்கு தான் ட்ரெண்டிங்கில் போகும் வீடியோ. நிறைய பேர்த்துக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம மூளையின் சுறுசுறுப்பு என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா அமுக்குரா என்பது அதாவது குதிரையினுடைய வேகத்தை தரக்கூடியது தான் அமுக்குராங்கிழங்கு. அந்த அளவுக்கு நம்மளுடைய உடலுக்கு நல்லதை செய்யக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லாத ஆண்கள் இதை டெய்லியும் 48 நாட்கள் இப்படி பாலில் கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. அல்லது ஒரு 21 நாளைக்காவது சாப்பிடுங்க. கண்டிப்பாக இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் நல்ல வலிமை பெறும். அதேமாதிரி குழந்தை பாக்கியம் என்பதும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு உயிரணுக்கள் அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த இரண்டு பொடிகளும். அதிகமாகி பால் ஒரு அரை டம்ளர் வரைக்கும் சுண்டை காய்ச்சி எடுத்துக்காங்க. அதே மாதிரி நம்ம பூனைக்காளி விதை பொடி சேர்த்திருக்கிறோம். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. நம்ம தமிழ்லேயே இதனுடைய இப்போ அந்த பாக்கெட்டு தான் நம்ம தம்ப்நெயில் வச்சுருப்போம். அதை பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம புத்துணர்ச்சி, உடல் புத்துணர்ச்சியை அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி அதிக ஊட்டச்சத்துக்களை நமக்கு தரக்கூடியதுங்க. மேலும் இதுவும் பார்த்தீங்கன்னா நரம்புகளை பலப்படுத்தி நம்மளுடைய முதுகு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை சரியாக்கும். நம்மளுடைய இளமை உணர்வை அதிகரிக்கக்கூடியதுங்க. ஆனால் எப்போ ரொம்ப தூக்கம் வருது, அதுக்கு ஒரு டிப்ஸ். டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவுமே தேவையில்லைங்க. எந்த ஒரு மருத்துவம் இந்த மாதிரி ஏதாவது பாலில் போட்டு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் டெய்லியும் சாப்பிடும்போது மத்தியானம் சாப்பிட்றீங்களா, ஒரு 5 சின்ன வெங்காயத்தை மட்டும் அப்படியே நீங்கள் சாதத்தோட கடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. வெறும் சின்ன வெங்காயத்தை மட்டும் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா போதும். இது நான் நீங்கள் கேட்கறதுக்காக நானாக சொல்லலை, எதை அடிச்சு விட்றோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டு மட்டும் வாங்க. நீங்கள் ஒரு 10 நாளைக்கு அல்லது ஒரு வாரத்துக்கு சாப்பிடுங்க. அவ்வளோ நாள் கூட தேவையே இல்லை. நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்றீங்களா, நாளைக்கே உங்களுக்கு ரிசல்ட் தெரியுங்க. ஏன்னா உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். ரத்த ஓட்டத்தை எல்லா உறுப்புகளுக்கும் செலுத்தக்கூடியது தான் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தினுடைய மருத்துவ குணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள்லையுமே அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இல்லை. உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியை தரும். அதனால் சின்ன வெங்காயம் மட்டும் டெய்லியும் ஒரு 5 5 சின்ன வெங்காயம் தோல் உரித்து பச்சையாக கடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் பூண்டை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டாலும் உடல் நல்லா இளமையாக இருக்கும். அதே மாதிரி உடலும் ஆஃப் பண்ணிட்டு உடலும் நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக வேணால் சின்ன வெங்காயத்தை சாப்பிடுங்க. உங்களுக்கு ரிசல்ட் 2 நாளையில் தெரியும். ஆஃப் பண்ணிவிடு. ஓகே, பால் நல்லா கொதிச்சிருச்சு. இதை வடிகட்டுறதா இருந்தாலும் வடிகட்டிக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க. நாட்டு சக்கரை வேணால் சுவைக்கேற்ப சேர்த்திக்கலாம்.
மேலும் நம்மளுடைய அறிவுத்திறனை அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா பூனைக்காளி விதை பொடி பார்த்தீங்கன்னா அறிவுத்திறனை அதிகரிக்கக்கூடியது. அப்படியே இருங்க, அப்படியே எடுத்துட்டு வா. ஓகே, அரை டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நைட் சாப்பிடும்போதே நீங்கள் இந்த சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிடுங்க, நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நாளைக்கு ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிருக்காரு. ஓகே, ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப அதிகரிக்கக்கூடியது தான் இந்த பூனைக்காளி விதைப்பொடி. எடுத்து காட்ட முடியும். கண்டினியூவாக சாப்பிடுங்க. அப்படி பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து, அதாவது அமுக்குறாங்கிழங்கு பொடி கால் ஸ்பூனும் பூனைக்காளி விதைப்பொடி கால் ஸ்பூனும் எடுத்து நீங்கள் தேன் கொஞ்சம் சேர்த்து, கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்திக்காங்க. சுத்தமான தேன் இருந்தால் வாங்கி வச்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. தேன் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ இருக்கக்கூடிய காலத்தெல்லாம் உடல் எடை அதிகரிச்சுட்டுன்னு சொல்லி நிறைய அவஸ்திப்படுவாங்க. அவங்களெல்லாம் இந்த தேனை, அதாவது சுடு தேனில் கலந்து எலுமிச்சம்பழம் சிறிதளவுக்கு புளிஞ்சு விட்டு டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உங்கள் வயிற்றுல இருக்க இந்த தேனை ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி அந்த பொடிகளையும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், 100க்கு 100 முழுமையான பலனை நீங்கள் பெற முடியும். ஒரு 48 நாளைக்கு பயன்படுத்துகிற, சும்மா ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு பயன்படுத்திட்டு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்ல வேண்டாம். 48 நாட்கள் கண்டினியூவாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, ஓகே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி இவ்வளோ நேரம் நம்ம லைவ் வீடியோவை பார்த்தீங்க, அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. 4 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, அனைவருமே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ண அனைவருக்குமே நன்றி. அதே மாதிரி இந்த மாதிரி டவுட்க்குங்க நான் எனக்கு தெரிஞ்ச பதிலாக கண்டிப்பாக உங்களிடத்துல ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அதுக்காகவே தான் இந்த சேனல். சரி, ஓகே. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கும் போட முடியல அந்த டைமுக்கு, அதனால தானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. கண்டிப்பாக லைவ் போடும்போது பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். காலையில் டைமில், நாளை காலையில் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.